அப்புறம் எனக்கு ஒரு நாளைக்கு குறைஞ்சபட்சம் மாத்திரை செலவு மட்டுமே, அந்த இதய மாத்திரை தம்மா துண்டு தான் இருக்கும். ஒரு மாத்திரை 4 அட்டை தான் இருக்கும். 150 ரூபாய். அது வருஷம் ஃபுல்லா நான் ஆமா, ஹார்ட் பேஷண்ட்டு.
நீங்கள் ஹார்ட் பேஷண்டா? ஐயோ.
சாகிற வரைக்கும் நான் போட்டுதான் ஆகணும். அதுவே குறைஞ்சபட்சம் எப்படி இருந்தாலும் ஒரு மாசத்துக்கு எனக்கு 2000 ரூபாய் கிட்ட வந்துடும். அதை பாப்பாரா, பசங்களுக்கு பாப்பாரா, கேஸ், அரிசி, உப்பு, மிளகா இதெல்லாம் பாப்பாரா, ஒரு நல்ல நாள் வந்து அதுங்களுக்கு துணி எடுக்கணும், அதை பாப்பா. இதுல எதை பாப்பாரு, எதுவுமே முடியல.
சரி, இந்த விஷயம் எல்லாமே இந்த கிளர்க்கு தெரியுமா?
எல்லாருக்கிட்டையும் சொல்லிட்டோம், எல்லார்கிட்டயும் முறையிட்டோம், எல்லார்கிட்டையும் கெஞ்சி பார்த்துட்டோம், காலில் ஊந்து பார்த்துட்டோம்.
கிளர்க்கு கூட வந்து போனார்.
நாங்க இது வரைக்கும் ஜெராக்ஸ் எடுத்து குத்துது அந்த பணம் வச்சிருந்தாங்க கூட பரவாயில்ல, எங்களுக்கு ஒரு மாசம் நாங்க சோறாக்கி துண்ணு இருப்போம்.
ம்.
அவங்க அங்கிட்ட பட்டன் பண்ணலாம் பட்டன் பண்ணலாம், அது ஜெராக்ஸ் எடுத்து குத்து எதுவுமே வேஸ்ட் இல்லை.
எதுக்காக?
கலெக்டர்கிட்ட கெஞ்சி பார்த்துட்டோம்,
வீட்டுக்காகவா?
வீட்டுக்கு அடுத்த வருஷம் வந்து கொடு.
வீட்டுக்காக அவங்ககிட்ட கெஞ்சி பார்த்தோம். அதை அந்த அவர்கிட்ட நாயர்கிட்டையும் கெஞ்சி பார்த்துட்டோம், எத்துன்னு போய் கலெக்டர் கிட்ட கூட குத்துட்டு பார்த்துட்டோம்.
ம்.
எங்கேயும் எங்களுக்கு இல்லை.
கலெக்டர்கிட்ட கொடுத்ததெல்லாம் வச்சுன்னுக்கிறீங்களா பேப்பர்லாம்?
கலெக்டர்கிட்ட கொடுத்தது வந்து இந்த நம்ம வீட்டு இந்த ஆதார் கார்டு, பேங்க் புக்கு, இந்த வீட்டு பட்டா அதெல்லாம் எடுத்துன்னு கொடுத்தேன்.
ஜெராக்ஸ் எதுனா வச்சுன்னுக்கிறீங்களா மனு கொடுத்தது?
சின்ன ஸ்லிப் மட்டும் இருக்குது.
அதை காட்டுங்க.
அதனாலனா இப்ப எதுவுமே இல்லை. எனக்கு ஒன்றும் இப்ப இது இல்லை. எனக்கு இந்த.